மருத்துவத்துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் கோவை ஜெம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் கண்டுபிடித்த ஆப்பிள் விஷன் ப்ரோ மிக்சட் reality headset அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இன்றைய நவீன உலகில் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகளின் கண்டுபிடிப்புகள் மனிதனின் பல்வேறு தேவைகளுக்கு இன்றியமையாததாக உள்ளது. அவ்வாறு பிரபலமான ஆப்பிள் நிறுவனம் தற்போது கண்டுபிடித்துள்ள விஷன் ப்ரோ மிக்சடு ரியாலிட்டி ஹெட்செட்டை கொண்டு கோவை ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை எளிதாக்கியும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அறுவை சிகிச்சை நடைபெற்றாலும் மருத்துவர்கள் அதனை காணும் வகையில் கண்டுபிடித்து பிரமிக்க வைத்துள்ளனர். இக்கருவியின் செயல்பாடுகள் குறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, ஜெம் மருத்துவமனையின் முதன்மை செயலதிகாரி பிரவீன்ராஜ், குடலியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பார்த்தசாரதி கூறும்பொழுது, ஆப்பிள் விஷன் ப்ரோ மிக்சட் reality ஹெட்செட்டை வடிவமைத்த ஆப்பிள் நிறுவனம் திரைப்படங்களை நம் கண்முன் காட்டும் வகையில் வடிவமைத்திருந்தது. இக்கருவி இன்னும் இந்தியாவிற்கே வராத நிலையில் இக்கருவியின் செயல்பாடுகளை கொண்டு மருத்துவத்துறையை மேம்படுத்த முடியுமா என்ற சோதனை செய்த ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அதில் வெற்றியடைந்தது மட்டுமின்றி மருத்துவத்துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தியுள்ளனர். அறுவை சிகிச்சையின் போது மருத்துவர்களுக்கு பல்வேறு இடையூறுகள் இருந்து வந்தது. லேப்ரோஸ்கோபிக் மானிட்டரை அடிக்கடி பார்த்து வயிறு, ஹெர்னியா, குடலிறக்கம் உள்ளிட்ட அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டிய நிலை இருந்து வந்தது. இதனால் மருத்துவர்களுக்கு கால விரயம் ஏற்படும். தற்பொழுது இந்த கருவி மூலமாக நாம் எந்த பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் 4K கிளாரிட்டியுடன் துல்லியமாக கணித்து அறுவை சிகிச்சையின் கால நேரத்தை குறைப்பதுடன் மிக துல்லியமாக அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள முடிகிறது. இக்கருவி மருத்துவத்துறையில் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் பிரமிப்பை ஏற்படுத்துகிறது என்றார். இந்திய நாட்டு மதிப்பீட்டில் 4 லட்சம் ரூபாய் கொண்ட இக்கருவி மூலமாக இச்சோதனை படைத்த ஜெம் மருத்துவமனையின் மருத்துவர்களை ஆப்பிள் நிறுவனமே வியந்து பார்த்ததாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி மினிமல் ஆக்சஸ் சர்ஜரிங்கிற இன்ஸ்டியூட்டில் இந்தியாவில் முதல் முறையாக மார்ச் மாதம் ஆப்பிள் ப்ரோ விஷனை பயன்படுத்தி லேப்ரோஸ்கோப் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சையை முதல் முறையாக செய்து, அதை தொடர்ந்து பல அறுவை சிகிச்சைகள் செய்தோம்.
சார்
லேப்ரோஸ்கோப் செய்வதை விட பல நம்முடைய நன்மைகள் இருக்கிறதுனால அதை மிக துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம எல்லாம் மானிட்டரை பார்த்து சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருந்த காலம் மாறி இப்பொழுது நம்ம ஐ கூகுள்னு சொல்கிற போல் அந்த மாதிரி இதில் வந்து ரிசீவ் பண்ணி பண்ணக்கூடிய ப்ரோ விஷனை அமெரிக்காவில் இன்ட்ரடியூஸ் பண்ண இந்த கருவியை வைத்து நம்ம ஆப்ரேஷன் வந்து செய்துக்கிட்டு இருக்கோம்.
Apple Vision Pro.
Apple Pro Vision இது வந்து நம்ம வந்து பித்தப்பை கற்கள், ஸ்டமக் கேன்சர், அப்படி இருக்கக்கூடிய வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய கீஹோல் ஆப்ரேஷன் எல்லாமே இப்போது இந்த ப்ரோவிஷனை வச்சு நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம். இதனுடைய கருவியினுடைய இது வருங்காலத்துக்குள்ளங்கிறது தான் ப்ரோங்கிற வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய இதை பயன்படுத்தி இந்த செஞ்சுருக்கிறோம். இந்த வகையில் இது வந்து ஒரு நவீனம். இதில் வந்து துல்லியமாக தெரியறதுனால புற்றுநோய்கள் போன்ற சிக்கலான அறுவை சிகிச்சை கூட மிக துல்லியமாக செய்கிறதுனால இப்போது புற்றுநோயினுடைய சதை இப்போ கேன்சர் டிஷ்யூஸுக்கும் நார்மலாக உள்ளதும் கூட மிக துல்லியமாக தெரியும். அதனால இது வந்து என்ஹான்ஸ் டெக்ஸ்டிலிட்டி மிக துல்லியமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த இதில் கிடைத்திருக்கிறதுனால பேஷண்ட்டுங்களுக்கு இதனுடைய பெனிஃபிட் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது கிட்டத்தட்ட சாதாரண மானிட்டர் பார்க்கறத விட பல மடங்கு பெருசு பண்ணி காமிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால மிக துல்லியமாக பண்ணும்போது ரத்த கசிவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடியாக இது வந்து கீஹோல் ஆப்ரேஷன் என்னென்ன பண்ணுறோமோ அவைகள் அனைத்துமே ப்ரோவ் முடியும். இந்த அறுவை சிகிச்சை முதன் முறையாக ஜெம் மருத்துவமனையில் கோயம்புத்தூரில் செஞ்சது டாக்டர் பார்த்தசாரதி அவர்கள் தான். அவரோட வந்து நம்ம வெங்கட்டை வந்து அக்ரி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் வந்து இந்த டெக்னாலஜியெல்லாம் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஆர்வம் இருந்ததுனால ஆண்டு ஆண்டுகளில் ஒவ்வொரு வருஷம் நம்மளுடைய எல்லாத்துக்கும் தெரியும், ஜெம் மருத்துவமனை செய்யக்கூடிய ஆப்ரேஷனை முதல்ல வந்து கருத்தரங்களை காமிச்சோம். அப்புறம் இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம டெலிவர்சிட்டின்னு ஜெம் வச்சு காமிச்சோம். இப்போ கூட உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகளையும் தெரிகிற மாதிரி நம்ம செஞ்சு காமிச்சிட்டு இருந்தோம் அந்த 4K சிஸ்டத்தில். இப்போது அவங்களுடைய அனுபவத்தை வச்சு தான் இந்த டெக்னாலஜி இந்த ஆப்ரேஷனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதனால் இது உண்மையிலேயே பெருமை தரக்கூடியது. என்னுடைய பாராட்டுக்கள் டாக்டர் பார்த்தசாரதிக்கும் டாக்டர் வெங்கட் அவர்களுக்கும். இது இன்னும் இதை வந்து நம்ம மட்டும் இல்லை, இந்த இதை வந்து பல இன்ஸ்டிடியூஷன்களை உலகம் பூரா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அது முதல் முறையாக ஜெம்மில் இருந்து ஆரம்பிக்கிறதுனால எங்கள் ஜெம் மருத்துவமனை எல்லாத்துக்குமே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது. Praveen Rai joint managing director GEM hospital, இவங்க எல்லாருமே சேர்ந்து இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி நான் வந்து இதை வாழ்த்துறோம். நீங்கள் எல்லாருமே ப்ரெஸ்ஸில் எல்லாரும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து இதனுடைய பொதுமக்களுக்காக கொண்டு போகக்கூடிய இந்த வாய்ப்பில் மகிழ்ச்சி.
உங்க சென்னை மருத்துவமனையில அறிமுகம்.
ரெண்டுமே ஜெம் மருத்துவமனை சென்னை அண்ட் கோயம்புத்தூரில் பெரிய இன்ஸ்டிடியூஷன் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு போட்டு
இதே ஜெம் மருத்துவமனை மற்ற இடத்துலையும் கூட திருச்சூர், திருவேரோடு எல்லா இடத்துலையும் இந்த கருவிகள் இருந்தால் போதும், இதை வாங்கினா போதும். இப்போ ஒன்று இருக்குது, ரெண்டு இடத்தையும் போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த முறை இப்போ ப்ரொவிஷனில் கூட ரெண்டாவது வந்திருக்க நம்ம ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கவங்களை இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதை விட அதே தானே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய அது வந்து இப்போ உண்மை பலன் இருக்காங்கன்னு பார்க்காம எல்லா இடத்துலையும் வாங்க முடியாதுல்ல. இப்போ வந்து நன்கு பலன் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால ஜெம் மருத்துவமனை எல்லா மருத்துவமனைகளையுமே ஈரோடு, திருப்பூர், திருச்சூர் எல்லா மருத்துவமனைகளையும் இந்த புது ஆப்பிள் ப்ரோவிஷனை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம்.
எவ்வளோ காலம் யூஸ் பண்ணிருக்கீங்க? இது எவ்வளோ சர்ஜரி பண்ணி?
இது வந்து மார்ச்லேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மார்ச் 5 என் கைக்கு வந்துச்சு. ஒரு விதின் வீக்கில் ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் ஒரு 30-35 கேசஸ் பக்கம் பண்ணியிருக்கோம். எல்லாமே அதாவது ஃபஸ்ட்டு கால் பிளாடர் சர்ஜரி பண்ணேன், அதுக்கப்புறம் ஹெர்னியா சர்ஜரி பண்ணோம், அப்புறம் ஃபண்டோப்ளிகேஷன், ஸ்டமக் கேன்சர், எல்லா சர்ஜரி பண்ணலாம். இது
மற்ற டாக்டருக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்களா? அவங்க மட்டும் தான் பண்றாங்க.
யார் வேணாலும் பண்ணலாம். இப்போ நீ கூட இதை பார்க்கலாம், யூஸ் பண்ணலாம்.
பார்க்கலாம் பண்றது நீங்க.
பண்ணுறது இங்கே ஜெம் மருத்துவமனையில் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே பயன்படுத்துறது தான்.
எல்லாருமே பண்ணலாம். இது என்னன்னா, இது வந்து விஷன் தாங்க, மற்றபடி அவங்களுடைய ஸ்கில் தான். சர்ஜரி அவங்களுடைய ஸ்கில் தான், பட் விஷன் பெட்டராக தெரியுது.
லேப்ரோஸ்கோபி ஆப்ரேஷனே ரோபோட்டிக்லேயும் கீஹோல் ஆப்ரேஷன் எந்த அளவுக்கு துல்லியமாக பண்ணுறோமோ அந்த பண்ணக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இதை பண்ண முடியும். இதை வச்சு பண்ணும்பொழுது இன்னும் ஒரு பர்சன்டேஜை அதிகமாக துல்லியமாக பண்ண முடியும்.
எப்படி இது ரிஸ்க் ஃபேக்டரை குறைக்குது டாக்டர்? இந்த விஷன் நீங்க இப்போ ப்ரோவிஷன் நீங்க யூஸ் பண்ணும்போது எப்படி ரிஸ்க் ஃபேக்டர், இப்போ நார்மலா பண்ணப்போ ஒரு ரிஸ்க் இருக்கும், அதுவும் இது எப்படி ரெடியூஸ் ஆகுது?
அதான் இப்போ என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு, அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு வந்து பெட்டர் விஷன் கிடைக்கிறங்காட்டி நான் அந்த மானிட்டரினுடைய டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் சொன்னது, ஒரே இடத்துல இருக்கிறது, தலை திருப்பி பார்க்கறது, இது எல்லாமே சர்ஜனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, எர்கனாமிக்கலி கரெக்டுன்னு சொல்ல முடியும். அப்போ வந்து என்னன்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகுது, சர்ஜரி டைம் அதிகமாகுது, அந்த பர்ஃபெக்ஷன் கூட அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணிடுறாங்க. பட் யங் சர்ஜன்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ட்ரைனிங் டைம் அதிகமாகுது. இது எல்லாமே இதை யூஸ் பண்ணோம்னா கம்மியாகுது. ஸோ சர்ஜரி டைமும் கம்மி, அந்த ப்ரிசைஸாக பண்ண முடியுது. அந்த அட்வான்டேஜ் தான் பேஷண்ட்டுக்கு ஒரு பெட்டர் சர்ஜரி கொடுக்க முடியுது. பெட்டர்னா பண்ண இது வரைக்கும் பண்ணினதுல ஒரு 5 to 10% ஒரு பெட்டராக பண்ண முடியும்னு சொல்கிறோம். அந்த மாதிரி
எரர்ஸ் எப்படி இதுல எப்படி அவாய்ட்?
நோ எரருங்க, no error, no delay, no error.
Error வந்து சர்ஜன் வந்து கெப்பாசிட்டி
நான் நினச்சது வந்து இது வந்துங்க 600 கிராம்ஸ் வெயிட்டுங்க. 600 கிராம் ஃபர்ஸ்ட் வெர்ஷன் இது வந்துச்சு. ஸோ நான் நினச்சது எனக்கு வந்து ஐஸ் இது எனக்கு வெயிட்டாக இருக்கும், இழுக்கும் அப்படின்லாம் நினச்சேன். 4 hours surgery, cancer surgery இதில் பண்ணேன், எனக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லை. இது வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும், அதுக்கு தான் அவனே இது கிளாத் கொடுத்துருக்கான். கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நேச்சர் வெளி லைட் உள்ளே போகாமல் இருக்கிறப்போ நீங்கள் படமே வந்து ஒரு தேட்டர்லேயே படம் பார்க்குறப்போ கதவை திறந்தா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இருட்டில் பார்த்தா நல்லா. அது மாதிரி எனக்கு டோட்டல் டார்க்ல எனக்கு படம் தெரியுது. So I am very very என்ன சொல்றதுங்க, ரொம்ப ஒரு கிளியர் விஷன் கிடைக்குது இதில்.
சில சர்ஜரிஸ் கொஞ்சம் டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் சார். அப்போ எவ்வளோ நேரம் இதனால வந்து ஸ்டாண்ட் பை?
இது வந்துங்க அந்த பேட்டரி வந்து 1 hour 15 minutes தான் பேட்டரி டைம். அந்த ஒரு சதம் அதான் பேட்டரி அது. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அந்த ஏங்கறீங்க ஒரு தனியாக ஒரு பவர் பேங்க் வச்சுருக்கேன், பவரும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த பவர் பேங்க் போட்டுட்டு எனக்கு பின்னாடி அந்த ஏப்ரான் கட்டுறப்ப சொருகி விட்டுருவாங்க, அல்லது நான் பேன் சர்ஜரி பண்ணுறப்ப அந்த ஸ்க்ரப் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ஸோ 5 ஹவர்ஸ் வந்து விதவுட் அந்த பவர் ஒயர் இல்லாமல் பண்ண முடியும். இந்த பேட்டரி இது 5 ஹவர்ஸ் வருங்க.
இது 5 hours.
இது அந்த ஆங்கர்னு ஒரு கம்பெனி, இது அமெரிக்கன் கம்பெனி தான். 5 ஹவர்ஸ் வந்து என்னால் இதை இது வந்து பேட்டரி கொடுக்கும்.
இப்போ ஜென்ரலாக
இல்லை, அவர் இதனால ஸ்லோ ஆகுமான்னு கேட்குறேன். இதனால ஃபாஸ்ட்
ஸ்லோ இல்லை, இதை ஃபாஸ்ட்டாக தான் ஆகும். ஏன்
இல்லை இல்லை
இதனால ஸ்லோவாக போகிறது கிடையாது.
அப்படின்னா இப்போது நான் ரூமில் இருக்கோம் அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் பொழுது பர்ஃபார்மன்ஸ் மாறும். இதே டிஸ்ட்ராக்ஷன் இல்லைன்னா கான்சன்ட்ரேஷன்லேயே இருக்கும், கிளார் இல்லை, ஒரு டோரில் வந்துட்டு போய்கிட்டு இருக்க டிஸ்டர்பன்ஸ் எனக்கு இல்லை.
இல்லை, சர்ஜரி டைமே இதில் ரெடியூஸ் ஆகுதுங்க.
ரெண்டாவது முழுமையாக பார்த்து பண்ணும் பொழுது அதனுடைய கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கும்.
நிறைய டைம் வந்து அது விண்டு
அதனால 25 நிமிஷத்தில் பண்ண வேண்டியதை 22 நிமிஷத்தில் 23 நிமிஷத்தில் பண்ண முடியும். குறைச்சி தான் வரும், கூடுதலாக வரதுக்கு வாய்ப்பு
ஒரு ஒரு மினிமம் பெனிஃபிட் அவ்வளோதாங்க.
ஜென்ரலாக இந்த மாதிரி சர்ஜரிஸ் எல்லாம் டெக்னிக்ஸ் கண்டுபிடிக்கும் போது அதுக்கு ஒரு நேம் கொடுப்பாங்க இல்லையா? அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவங்களுக்கான ஒரு நேம் வரும்.
இல்லை, இது வந்து விஷன் ப்ரோங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் மெயின். ஆப்பிள் வந்து ஹெல்த்துக்குன்னு சொல்லி வரல. அவங்க ஆப்பிள் சொன்னது வந்துங்க இதுக்காக ரேடியாலஜி, அதாவது சிடி ஸ்கேன் எடுக்கிறீங்க, அந்த சிடி ஸ்கேன் வந்து அந்த ரேடியாலஜி இதை போட்டுட்டாருன்னா இதில் வந்து அந்த சிடி இமேஜ் 3Dயில் தெரியும். இப்போ இதில் கூட நான் 3D image வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்கு மாதிரி 3Dயில் தெரியும். ஸோ அவங்க வந்து அதை என்லார்ஜ் பண்ணி பார்த்து அந்த ஒரு பெட்டராக ரிப்போர்ட் கொடுக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு சிடி ஸ்கேனில் பாருங்க, கருப்பாக மயமாயின்னு தான் தெரியும். ஸோ அதில் வந்து பெட்டராக கொடுக்க முடியுன்ற அவங்க சொல்லியிருக்காரு ஆப்பிள்.
இல்லை.
பட் சார்
அவர் கேட்டது இப்போ இது வரைக்கும்
டாக்டர்ஸ் பல்வேறு டெக்னிக்னு சொல்லி
ஓ அது நீங்க வச்சுக்கலாம்.
சர்ஜரி இல்லை, பண்றீங்க. அதுதான் நீங்க அருமையான பாயிண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. இது வரைக்கும் நாங்களாம் தோணல.
எங்களுக்கு தோணு
நிறைய இன்னோவேஷன் பண்ணி நாங்கள் பேர் வைக்காம விட்டு கடைசியில் வந்து பேர் இல்லாமல் சர்ஜரி போய்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். அதனால நீங்க சொன்ன மாதிரி பர்சன் எங்க ஒரு நேமம் கொடுங்க, அதுதான் இது
ஜெம் டெக்னிக்,
இது ஒரு பெரிய மானிட்டர், அவ்வளவுதான் நம்ம கன்வீனியன்ஸ்.
அப்படிங்கிறது.
அதனால அது போய் ஒரு டிவைஸ்னா பெயர் வைக்கலாம், இதுக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அதாவது நான் வந்து இதுல வந்து இது நாங்க யாரும் எதுவும் பண்ணல ஜெம்ல இருந்து. இது வந்து என்னன்னா சர்ஜரியே இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம்.
அதான் இதுல என்னன்னா, இதுல ஒரே வார்த்தை எப்படி யூஸ் பண்ண சிம்பிளா சொன்னா, இது ஆப்பிள் மாற்ற முடியாது, ப்ரோவிஷன் மாற்ற முடியாது. ஸோ ஜெம் முன்னால் போட்டு ப்ரோ லைவ் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் நம்ம வந்து இதை நியூஸை ரிலீஸ் பண்ணலாம். அது அதாவது அந்த ஆப்பிள் மேனிட்டர் அதான் மாற்ற முடியாது. இது ஜெம் இன்னோவேட் பண்ணியிருக்கு, இது சர்ஜரி, இது வரைக்கும் சர்ஜரி பண்ணல. இந்த ரெண்டும் ஒன்று ஜெம் ஆப்பிள் ப்ரோவிஷன் சர்ஜரி அப்படின்னு சொல்கிறேன்.
டாக்டர், 3 டைமென்ஷனுங்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன், சின்ன டிஸ்ட்ராக்ஷன் இருந்தா கூட அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
என்னங்க
அதை எப்படி இதை அவாய்ட் பண்ண? ஏன்னா இப்போ நீங்க சர்ஜரி பண்ணிட்டு ஒரு ப்ளீட் ஆகிற மாதிரி ஒரு வரும்போது நீங்க டக்குன்னு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்ட வாய்ப்பு.
இல்ல இதுல வந்து நான் இல்ல இதுல வந்து நான் வந்து லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி 2D தாங்க, 2D தான் இப்போ இதுல பார்த்துட்டு இருக்கேன். அது 2Dயை 4Kல பார்க்குறேன். அந்த 4Kவே பெட்டரா 3D இன்னும் வரல, 3D இன்னும் வரல.
3D
ஆனால் நீங்க ரோபோட்டிக் 3Dல தான் பண்றோம். லேப்லையும் 3D இருக்கு. அது வந்து என்னன்னா நம்ம படம் பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு த்ரில்லிங் அந்த மாதிரிலாம் கொண்டு வராது.
ஓகே.
பேசிவ் 3Dன்னு சொல்லுவோம். நம்ம அந்த இதில் பார்க்குறதுல ஆக்டிவ் 3D. அதனால உங்களுக்கு அந்த மாதிரி இது வராது.
இப்போ ரோபோட்டிக் சர்ஜரி நீங்க இப்போ நார்மலா ரோபோட்டிக் பண்றீங்க இல்லையா, அதை இதுல பண்ண முடியும்.
ஃபியூச்சரில் வரலாம்.
இது இந்த விஷயம்
அது என்ன இல்லை, இது நெக்ஸ்ட்
இப்போதைக்கு இன்னும் வரல. நான் வந்து ரோபோல பண்ண 3D வீடியோவை இதில் பார்க்குறேன். அந்த டீச்சிங்காக இதில் பார்க்க முடியும். அந்த மாதிரி
ஸோ கரண்ட்லி ஆல் லேப்ரோஸ்கோபிக்கு தான் நம்ம இதில் பண்ணுறோம்.
இல்லை, எல்லா லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி இதில் பண்ணலாங்க. ஓப்பன் சர்ஜரி பண்ணலாம், அதான் மெயின் அட்வான்டேஜ். ஓப்பனும் இதில் பண்ணலாம்.
அதர் சர்ஜரிஸ் எதெல்லாம் பண்ணலாம்?
நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா நான் இதில் காமிக்கிறேன் எப்படி படம் தெரியும்.
அதர் சர்ஜரிஸ் எதெல்லாம் பண்ணலாம்? கார்டியோ.
பண்ணலாங்க. எதுனால எனி சர்ஜரி உங்களுக்கு என்ன விஷன் பெட்டரா இருக்குது இதில்.
இல்லை, இதில் வந்து ரெண்டு காம்போனன்ட், ஒன்று வந்து டெக்னாலஜி, இன்னொன்று வந்து டெக்னிக். இந்த டெக்னிக் is surgeon skill. Technology இப்போ அந்த மொபைல் ஃபோன் அந்த காலத்துலேருந்து வந்து எப்படி வந்திருக்கோ அந்த மாதிரி ordinary single chip camera laparoscopy ஆரம்பிச்சது, 3D வந்தது, 4K வந்தது, HD இப்போ வந்து மாறிட்டே வந்த மாதிரி இது வந்து it gives a provide the best quality image. அதுவும் எந்த அளவுக்கு வந்திருக்கு, இப்போது குறுகியதுக்குள்ளே போய் பண்ணும் பொழுது டேமேஜ் பக்கத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸ்பேண்ட் மல்டிபிள் பார்க்கும் பொழுது நீங்கள் பின் பாயிண்டாக பண்ண முடியும். அதனால தான் பிளட்லெஸ் இது வந்து துல்லியமாக பர்ஃபெக்ஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறோம். சைட் ட்ராக்ஷன் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து கண்ட சத்தமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்து நீங்கள் போய் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் கம்ப்ளீட் சவுண்டு கட் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் ஆடியோ கேட்குறீங்க. அந்த மாதிரி இதில் வந்து என்னென்னா விஷன் டிஸ்ட்ராக்ஷன் இல்லை, ஆடியோ டிஸ்ட்ராக்ஷன் இல்லை, ரெண்டாவது கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நமக்கு எல்லாமே தெரியுது. ஸோ அதனால் இது வந்து லைக்லி டு பி டெக்னாலஜியில் மோர் சப்போர்ட்டிவ் ஃபார் சர்ஜன். சர்ஜன் நல்லா பண்ணுறதுக்கு இது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பட் என்ன டெக்னாலஜி கொடுத்தாலுமே சர்ஜன் ஸ்கில்லை பொறுத்து தான் குவாலிட்டி.
இப்போ அதுக்குன்னு இப்போ ட்ரைனிங் எடுத்து கொடுத்துட்டோம்னா ட்ரைனிங் பண்ண முடியும்னா முடியாது. இப்போ அதனால லேப்ரோஸ்கோப்பியில் எல்லா சர்ஜரியும் எல்லாரும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஜெம்மில் வந்து ஒரு லீடர் எடுத்ததுக்கு என்னென்னா என்ன காம்ப்ளெக்ஸும் நம்ம பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் எடுத்து பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி
இன்னொன்று, நாங்கள் இந்த காலத்துலேருந்து 94லேருந்து நான் சார் கூட இருக்கேன். அப்போ இருந்து அந்த விஷன் பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்குறோம். அதில் பார்த்து இதில் எனக்கு அமேசிங்காக இருந்துச்சுங்க. உங்களை விட நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண இதில் பார்க்க
சார், நீங்கள் லைவ் சர்ஜரிஸ் வியூ ஆப்ரேஷன்ஸ் வியூ பண்ணும்போது சர்ஜன்ஸும் விஷன் ப்ரோ தான் யூஸ் பண்ணணுமா, இல்லை நீங்கள் மெடிக்கல் மானிட்டர்லேயே நீங்கள்
பண்ணலாங்க. இது நான் இது மாதிரி மானிட்டரில் பண்ணுறேன்.
இல்லை, இப்போ மற்ற சர்ஜன் எல்லாருமே மானிட்டர் தான் பார்ப்பாங்க. பண்ணுற சர்ஜன் பண்ணுறவங்க தான் இந்த இதை யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ வியூ எங்களுக்கு வந்து லைவ் வியூ காமிச்சிங்க, அவங்க அந்த ஆப்ரேஷன்ஸ் கேரி அவுட் பண்ண சர்ஜன்ஸும் விஷன் ப்ரோ யூஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, இங்கே ஒன்று தான் இருக்குமா.
இல்லை, இப்போ நான் இப்போ காமிச்சது தான் நீங்கள் பார்த்தீங்க.
இங்கே அமெரிக்காவிலேருந்து ஒன்றை வாங்கிட்டு வந்து பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளே நீ அங்கே போயிட்டீங்க. இதே இப்போ இது ப்ரோவிஷன் அவங்களுக்கு அங்கிருந்து கொடுத்து பண்ணால் அவங்களுக்கு அது விஷுவல் பண்ணுற மாதிரி வரும். இப்போதைக்கு சர்ஜன் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தான் மானிட்டர் யூஸ் பண்ணுறோம். மற்றவ எல்லாம் அசிஸ்டன்ட் சர்ஜன்லாம் கூட ஆர்டினரி அங்கே ஹெச்டி what ever regular இருக்கோ அதான் பார்ப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துடும் அடுத்தது.
இதில் வந்து இப்போ நான் சாருக்கு கால் பண்ணேன் இல்லைங்களா, ஃபோனில் காமிச்சேன். அதே மாதிரி சீஃப் வந்து இது போட்டிருந்தாருன்னா நான் பார்க்குற மாதிரி அவருக்கு தெரியும்.
அதில் பார்த்துக்கோ.
நீங்கள் 10 ட்ரைனிங் டாக்டர் இருக்காங்க, 10 பேருக்கு இது இருந்தால் 10 பேரும் நான் பார்க்குறத பார்க்கலாம்.
இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா 7 தேட்டரில் சர்ஜரி நடந்துக்கிட்டே இருக்கும். என்னோட டிவியில் மானிட்டரை வச்சு பார்ப்பேன். ஆனால் ஒரு நடந்ததுன்னா நான் உள்ளே போய் சொல்லணும், இல்லை கூப்பிட்டு சொல்லணும். நான் இங்கே இது போட்டிருக்கேன்னு வச்சுங்க, அது 7 மானிட்டர் எனக்கு OT2 மாதிரி இப்போ பார்த்தாரி பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டே வருவேன். இந்த இடத்துல இருக்குன்னா இமீடியட்டாக அவங்கள கூப்பிட்டு நான் அங்கே உட்காந்துக்கிட்டு I will direct, இந்த இடத்துல இந்த டிஷ்யூஸ் பாருங்க, இந்த இடத்துல வெசல் இருக்குது, இங்கே லிம்ஃப் நோடு இருக்குது, ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, go to right side left சைடுன்னு 7 ஓட்டிக்குமே நம்ம மாற்றி என்னால் கைட் பண்ண முடியும்.
ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியும்.
இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ். இது நெக்ஸ்ட் லெவல் வந்து இதே டெக்னாலஜி மூலம் கொஞ்சம் நெக்ஸ்ட் டெவலப் பண்ணும் பொழுது ரிமோட் சர்ஜரிக்கு ரோபோட்டிக்கில் வரப்போகிறோம். அது என்ன இப்போதைக்கு இல்லை, என்ன நெக்ஸ்ட் லெவல் அது என்ன நமக்கு வந்து ஒரு புதுசு வரும் பொழுது அடாப்ட் பண்ணுறப்போ பேஷண்ட் பெனிஃபிட்டாக இருந்தால் சந்தோஷம். இதில் பேஷண்ட்டுக்கு இன்னும் ஹையர் குவாலிட்டி பண்ண முடியுங்கிறதுல ஒரு பெரிய ஒரு விஷயம்.
Thank you.
அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படியே போடலாம். டைட்டில் எப்படி போடுங்க, ஜெம் ஆப்பிள் ப்ரோ சர்ஜரி.